இங்கால பகுதிகள், இங்கால அரசடி, இங்கால பகுதிகளில் இருக்கிறார்கள் வந்து இந்த மழை காலம் வந்து இடம்பெற வேண்டிய கட்டாயம். இந்த இடங்களில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இடம்பெயர்ந்திட்டோம். இங்கால வீடுகளுக்கு எல்லாமே தண்ணி போயிட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்க வந்து அது இந்த நிலைமையை தான். எவ்வளோ கிட்ட தண்ணி கிட்டத்தட்ட முழங்கால கிட்ட வந்து இந்த இடத்துல தண்ணி. பல வீடுகளில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இடம்பெயர்ந்திட்டோம். இடம்பெயர்ந்திருக்கணுமா? எங்கே இடம்பெயர்ந்திருக்கணும்?
இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு கையில் இருக்கிற எல்லாம் வெள்ளம் தான், வெள்ளம் எல்லாம்.
எந்த பள்ளிக்கூடம்? அதெல்லாம் பக்கத்தில் இருக்க பள்ளிக்கூடங்கள், சனசமூக நிலையங்கள் அப்படியான இடங்களுக்கு வந்து இடம்பெயர்ந்து போயிருக்கணும். குறிப்பாக வந்து அரியகுளம், அரசடி, மற்றது இங்கால பகுதியில் இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் புதுக்குடியிருப்பில் வந்து நின்று நாங்கள் நின்று வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டோம். வேனில் போனாங்க, வேனில் வர முடியாத சூழ்நிலை. அதனால் வேனை விட்டுட்டு பைக்கில் ஒவ்வொரு ஒரு டிராக்டராக ஏற்றி இறக்கி வந்து நாங்கள் இன்றைக்கு நேற்று நாங்கள் பரந்தந்தாண்டவே வந்து என்னென்னு சொல்கிற நிலைமை சுமூகம் மாதிரி தெரிஞ்சது. ஏன்னாடா இங்கால பக்கத்தில் வந்து பெரிய பாதிப்புகள் ரெண்டு இல்லை. முல்லைத்தீவு, மற்றது கிளிநொச்சி, மற்றது வவுனியா, அந்த மாதிரி நீர்நிலைகளை அண்டின எக்கச்சக்க பகுதிகளில் வந்து பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்பட்டது. எங்களுக்கு அந்த இடத்துல நிற்கவே பெரிய ஒரு இடர்கால சூழ்நிலையாக வந்து தெரிஞ்சது. அந்த காணொலிகள் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அதிகாலையில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் என்ன நிலவரம்னா வந்து நீ இங்கே வளமையாகவே அந்த மழை காலத்தில் வந்து நீர்நிலைகளை அண்டின பகுதிகள், வெள்ளம் தேங்கி நிற்கிற பகுதிகள் இருக்குது தானே, அந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள் வந்து இடம்பெயர்ந்து திருமண மண்டபங்கள், சனசமூக நிலையங்கள், கோயில் மண்டபங்கள் அப்படியான இடங்களில் வந்து தங்கி இருக்கணும். அதுதான் இன்றைய நிலைமை. அதோட இன்றைக்கு அதிகாலையில் வந்து எந்தவித ஒரு மழையுமே இல்லை, ஒரு சொட்டு காற்றுமே இல்லை. என்னென்னு சொல்கிறது, ஒரு மரம் கூட ஆட முடியாத ஒரு நிலையில், ஒரு மந்தமான ஒரு நிலையாக வந்து காணப்படுது. எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. அதோட புயல் வந்து விலத்தி போகிறத வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குதுன்றும் வானிலை அறிக்கை சொல்லினோம். முல்லைத்தீவில் இருக்கிற மக்கள், அங்கால இருக்கிற மக்கள்லாம் மிகவும் பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கணும். நாங்கள் இன்றைக்கு இங்கே யாழ்ப்பாணத்தில் எப்படியோ பார்த்துட்டு நேரடியாக நாங்கள் புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு, கிளிநொச்சி அங்கால பக்கங்களுக்கு தான் அப்படியோ எங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறோம். பைக்லாம் போக போகிறோம். இங்கே இதில் பக்கத்துலேயே பார்க்க தெரியுது, இதெல்லாமே வந்து நீர் வடிகால் வாய்க்கால். இந்த வாய்க்கால் எல்லாம் வந்து முட்டிட்டு இது வந்து பாலம் பாருங்கள், இதெல்லாம் முட்டி இதெல்லாம் வலிஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ இன்றைக்கு மழை பெய்யாத காரணத்தினால வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. தொடர்ந்து மழை பெஞ்சால் வந்து இங்கே வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதோட பல இடங்களில் சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கு விடிய நாங்கள் இப்படியே போய் நிலவரங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிட்டு தொடர்ந்தும் அப்படியோ பார்ப்போம். இதை முடிய நேரடியாக நாங்கள் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பக்கம் வந்து போகிறோம். போகக்கூடிய மாதிரி இருக்கா, இல்லாட்டி நிலைமை வந்து நேற்று இருந்த மாதிரி இருக்கான்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். அதோட நேற்று வந்து யாழ்ப்பாணத்தில் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அதுக்கு முதல் நாளே வந்து புதுக்குடியிருப்பில் வந்து கரண்ட் நின்றுட்டு அதோட வந்து கவரேஜ் இல்லை, ஒரு 24 மணி நேரமாக அந்த சூழ்நிலைலாம் இருந்தது. நேற்று மட்டும் யாழ்ப்பாணத்தில் கரண்ட் இருந்ததாம், கவரேஜ் இருந்ததாம். ஆனால் நேற்றில் இருந்து வந்து எந்தவித தொடர்பாடல் இதுகளும் வந்து இலங்கையின முதல் தர வலையமைப்புன்னு சொல்லப்படுற ஆக்கள் கவரேஜ் கூட இல்லை. அதாவது இன்டர்நெட் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, ஒரு அவசரத்துக்கு வந்து ஒரு கோல் கதைக்கக்கூடிய ஒரு வசதியே இல்லாத அளவுக்கு இங்கே இலங்கை பூரா வந்து இருந்திருக்குன்றதை வந்து அறியக்கூடிய மாதிரி இருந்தது. சேஃபாக இருங்க, இந்த சீரற்ற காலநிலையில் முடியும் மட்டும் கவனமாக இருங்க. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற வீதி வந்து நல்லூருக்கு போகிற வீதி. இந்த திருநெல்வேலி சிவனம்மன் வீதி இருக்குது தானே, சிவனம்மன் கோயிலிருந்து வந்து நல்லூருக்கு போகிற வீதி. வளமையாக இங்கால பகுதிகள், இங்கால அரசடி, இங்கால பகுதிகளில் இருக்கிறார்கள் வந்து இந்த மழை காலம் வந்து இடம்பெற வேண்டிய கட்டாய சூழ்நிலை. ஏண்டா அங்கே நீர்நிலைகள் இருக்கிறபடியாக வந்து இப்போ இன்னுமே இங்கே பாருங்க, இதுக்குள்ள எல்லாமே இந்த இடங்களில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இடம்பெயர்ந்திட்டோம். இது இந்த தண்ணின்ற அளவை பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கால முழுக்களுமே வந்து தண்ணி தான் இருக்குது. அதோட வந்து வாழை மற்றது விவசாயம் செய்தார்கள் இந்த நிலங்கள் மற்றது வாழைகள் எல்லாமே வந்து எக்கச்சக்கம் சரிந்து பாரிய ஒரு நட்டத்தில் இருக்கணுமன்றதையும் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால வீடுகளுக்கு எல்லாமே தண்ணி போயிட்டு இப்போ நாங்கள் வந்து இதை பெரிய இதாக காட்டுறோம். இங்கே மரங்கள் எல்லாம் விழுந்திருக்கு. ஆனால் நுவரேலியா அந்த மாதிரி வேறு வேறு மாவட்டங்கள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட 3 மாடி அளவுக்குரிய வீட்டை கூட மூழ்கடிக்கக்கூடிய தண்ணி வந்து போயிருக்கின்றதை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்க வந்து அதுன்ற நிலைமையை தான் வந்து காட்டுறோம். ஓ வேற மற்ற இது பார்த்தீங்கன்னா இது நல்லூரை சூழ உள்ள வீதிகள். இந்த வீதிகளில் வளமையாகவே வந்து தண்ணி நிற்கும். இப்போ நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நினைவேந்தல்கள் எல்லாம் முடிஞ்சு அந்த ஆயுதங்களே இன்னும் கலட்டாத சூழ்நிலையில் இந்த அனர்த்தங்கள் வந்து பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கு. இங்கால கடைகளுக்கு எல்லாம் வந்து தண்ணி போயிட்டு. இது நல்லூர் இங்கால பின் வீதி பாருங்க. இருந்தாலுமே வந்து மக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக போய்க்கொண்டு தான் இருக்கணும். அப்படியே மேலே இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உலகத்துக்கு வந்து நீர். ஓ இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து பல பேர்த்த வாகனங்கள் எல்லாம் வந்து பழுதாக போயிருக்கும். ஏன்னா தண்ணி போய் எவ்வளோ கிட்ட தண்ணி கிட்டத்தட்ட முழங்கால கிட்ட வந்து இந்த இடத்துல தண்ணி இருக்கிற வாகனங்கள்.
இப்போ மழை அப்படியே விட்டு தந்ததுன்னா வந்து கொஞ்சம் இதில் தண்ணி வந்து ஓடி போயிடும். ஆனால் மழை இந்த கட்டம் என்ன மாதிரி என்று தெரியலை, போக போக தான் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிற வந்து நல்லூர் அரசடி பகுதி. இந்த பகுதியில் வந்து வளமையாக மழை காலம் பண்ணால் வந்து என்னென்னு சொல்கிறது, வெள்ளங்கள் வந்து வந்துடும். அதனால் இங்கால பகுதிகளில் இருக்க மக்கள் எல்லாமே வந்து இடம்பெயர்ந்திடும். அதுபோல் தான் இப்போவும் இந்த காலகட்டத்தில் வந்து இங்கால பகுதி இங்கால வீடுகளில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இடம்பெயர்ந்திட்டோம். ஏன்னா ஒழுங்குகளுக்குள்ள எல்லாம் வந்து அவ்வளவு தண்ணி நிற்கிது. இன்னும் வந்து வளமையாண்டா இந்த வீதிகள் எல்லாம் மேவி பாயும். இன்னும் அந்த சூழ்நிலைக்கு போகலை. இங்கால மக்கள் வந்து சரியான பாவம். இங்கால எக்கச்சக்க தண்ணி போய் எல்லாருமே வந்து வேறு வேறு இடங்களை போயிருக்கணும். மற்றது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து யாருக்காவது உதவி தேவைண்டா வந்து கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. என்னால் முடிஞ்ச சகல உதவிகளையும் வந்து நானும் செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அப்படியோ வந்து டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். வளமையாக அடுத்ததாக வந்து இந்த ஆரியகுளம் பகுதி அதை சுற்றி உள்ள வீடுகள் எல்லாமே வந்து இடம்பெயர்வினோம். இந்த பகுதி தான் இதில் பார்த்தா தெரியும். ஆனால் இன்றைக்கு தண்ணி எல்லாம் வடிஞ்சு தான் இருக்குது. இங்கால பக்கத்தில் என்னென்னு சொல்கிறது, ஆனால் உள்ளுக்குள்ளே தண்ணி ஓரளவுக்கு போய் தான் இருக்குது. வளமையாக இந்த கார்த்திகை மாதங்கள் டிசம்பர் மாதங்களில் வர மாதிரி சீற்றம் என்னமே வந்து இங்கால பகுதிகளில் வரையில. ஆனால் அந்த குளத்துக்கு பின்னால் அதாண்டின பகுதிகளில் இருக்கிற மக்கள் இடம் பெயர்ந்திருப்பினம் அதை வடிவாக உணரக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் யாழ் நகர பகுதியில் இருக்கோம். யாழ் நகர பகுதியில் எல்லாம் வந்து பெருசாக வந்து வெள்ளம் தேங்கையில் வளமையான நிகழ்வுகள் எல்லாமே வந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கு யாழ் நகரம் என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும் தான் நாங்களுமே அதிகாலையில் வலிக்கிட்டு நாங்கள் வளமைக்கு திரும்புகிறது யாழ்ப்பாணம் கண்ட மாதிரி தான் இப்போ சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பல பேர் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டபடியாக வந்து யாழ் நகர் வெறிச்சோடி போய் தான் காணப்படுது. இப்போ நாங்கள் கொட்டடி பகுதியில் நிற்கிறோம். இங்காலயம் வந்து வளமையாகவே தண்ணி நிற்கிறது. கணக்கு மக்கள் வந்து இடம் பெயர்வினோம். அந்தளவு நிலைமை இன்னும் போகலை. இங்கால எல்லாம் தண்ணி நிற்கிது. ஐயா, இடம் பெயர்ந்திருக்கணுமா? எங்கே இடம் பெயர்ந்திருக்கணும்?
இல்லை பள்ளிக்கூடத்துக்கு நான் கையில் எங்களும் கொண்டு பள்ளிக்கூடம்.
எந்த பள்ளிக்கூடம்? எது? பள்ளிக்கூடத்தில்.
ஓ எல்லாம் இதாக போட்டு இப்போ வந்து எல்லாம் போய் இப்போ ஓ தண்ணி எங்கே பாரு, இந்த எல்லாம் பாருங்க.
இப்போ எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ தண்ணி வத்தி கொண்டிருக்கு என்ன? நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கு மழை இல்லாட்டி வந்து கொஞ்சம் வத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வளமையாக இங்கே மழையண்டாவே இஞ்சால வெள்ளம் தான் வாரது.
மழை என்ன வந்து
ஆனால் இந்த முறை இதுக்கு வேலைக்கே வந்துட்டேன்னு சொல்லலாம். அதோட இங்கால பாருங்க, தண்ணிகள் எல்லாமே வந்து நிலை நோக்கி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. வேறு என்னென்ன சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கீங்க?
எல்லாம் அந்த மரங்கள்லாம் அதெல்லாம்
மரங்கள்லாம் விழுந்திருக்கு. வேறு வீடு ஒன்றும் பாதிப்புகள் ஏற்படலை, உடைஞ்சு கிடஞ்சி ஒன்றும் நடக்கலை.
இல்லை பாரு. இல்லை
ரைட் ரைட் ரைட். இங்கால பெரிய பாதிப்பு இல்லை. அங்கால முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பக்கம் எல்லாம் பெரிய பெரிய இது.
அங்கே
ஓ, நேற்று நாங்கள் அங்கால பக்கம் நின்று வந்து நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், அங்கால வளமையும் விட இந்த முறை அதால் தான் புயல் நகர்ந்தது.
ம் ம்
அப்போ பெரிய இது. இப்போ இஞ்சால பெரிய இது இல்லை, எல்லாரும்.
எல்லாம் எல்லாம் வெள்ளம் தான், வெள்ளம் வந்து எல்லாம்
ஆ ரைட் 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 ரைட்.
இரவெல்லாம் போயிட்டு இப்போ வந்து இருக்கிறோம். இனி இப்போ மழை இருந்தாலும் திரும்பி போயிடும்.
இனி திரும்ப மழை பெஞ்சா போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரி சரி சரி, சேஃபாக இருங்க. சரி, ஓகே, நன்றி.
ஓ சரி.
இங்கால பகுதி எல்லாமே வந்து எல்லாருமே இடம்பெறவ. இங்கே பாருங்க, இந்த நீர்நிலை இதெல்லாமே இருக்குது தானே. இதெல்லாம் முட்டி வீடுகள் இங்கால பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து வீடுகள்லாம் அதுகளுக்கு எல்லாம் தண்ணி போயிட்டு ஆகலும் இருக்க முடியாத சூழ்நிலை.
எல்லாம் உள்ள தண்ணி.
எவ்வளோதுக்கு இருக்கலுமோ அவ்வளோதுக்கு இருக்கணும். அப்படி இருக்க முடியாத சூழ்நிலைகளில் தான் பக்கத்தில் இருக்க பள்ளிக்கூடங்கள், சனசமூக நிலையங்கள் அப்படியான இடங்களுக்கு வந்து இடமிருந்து போயிருக்கணும். குறிப்பாக வந்து ஆரியகுளம், அரசடி மற்றது இங்கால பகுதியில் இருக்கிறவர்களுக்கு அது பெரிய ஒரு பிரச்சனையாகவே ஒவ்வொரு வருஷம் வந்து பிரச்சனை ஏற்படுறது. கூடுதலாக அந்த சரியான ஒரு வடிகாம அமைப்பு இல்லாத ஒரு பிரச்சனையாக சொல்லலாம். சரி, எப்படியோ போயிட்டு இன்றைய நிலவரங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். இப்போ வந்து என்னென்னு சொல்கிறது, அமைதியாக எந்த வித காற்றும் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் மழை வந்து திருப்ப பெய்ய தான் போகுது போல் இருக்குது. வானிலையை பார்த்தா தெரியும், அவ்வளோத்துக்கு கருமேகங்கள் வந்து இருட்டி இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால இந்த வடிகால் அமைப்பு இருக்குது தானே, இதுக்கு வந்து வெட்டி விட்டுருக்கணும், வாய்க்கால் வந்து வெட்டி விட்டுருக்கணும். கூடுதலாக இதுகளை வந்து இந்த மழை நேரங்கள், மழைகள் இல்லாத நேரங்களில் வந்து செய்யலாம். மழை நேரங்களில் இப்படி அடைப்பு தண்ணி நிற்க தான் வந்து அதிகாரிகளும் சரி மக்களும் சரி இதுக்கான முயற்சிகள் எடுப்பினோம். ஆனால் வளமையாக நாங்கள் இதுக்கு முதலே வந்து அதுகளை யோசனை பண்ணால் வந்து எங்களுக்கு எந்தவித ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காதுன்றதை வந்து சொல்லிக்கொள்கிறேன். வருமுன் காப்போம்ன்ற மாதிரி வந்து எந்த விஷயமும் நடக்கிறதுக்கு முன்னால் யோசித்து அதுக்கான தீர்வுகளை எடுத்தால் இனிமே நல்லா. இப்போ அந்த ஐயா சொன்ன மாதிரி வந்து எல்லாரும் போயிருக்கணும். அதோட இந்த மண்டபங்களில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உணவு வசதி அப்படி அவசர தேவைகள் எதுவும் இருப்பா கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்சதை எங்களோட பங்கையும் வந்து நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதோட இந்த வாய்க்கால்களில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் குப்பைகள் மற்றது எல்லாமே போய் அடைச்சி தான் முக்கியமாக அந்த நீர்நிலைகளில் வந்து பாதிப்பு ஏற்படுறது. மற்றது இதில் அந்த அம்மா தண்ணி எடுத்துக்கிற பார்க்க தான் ஞாபகம் வருது. குடிநீருக்கும் வந்து சரியான ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். கிணறுகள் எல்லாம் போயிருக்கும். சுத்தமான தண்ணி யாரால விநியோகிக்க மாதிரி இருந்தால் அந்தந்த உரியாக்களுக்கு வந்து நீரையும் வந்து கொடுங்க. நான் நினச்சேன் வந்து இங்கே வெளிக்கும் மழை வந்து இல்லாமல் தான் போகும்னு நினச்சேன். ஆனால் திருப்ப மழை ஆரம்பமாயிட்டு யாழ்ப்பாணத்தின் நிலைமையும் இன்றைக்கு கேள்விக்குறி போலதான் இருக்கு. பாவம் தொடர்ந்து இருக்கிற நிலைமையிலையும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ இதில் இந்த சந்தை நாவாந்துறை சந்தை, இங்கெல்லாம் வளமையான செயற்பாடுகள் வந்து ஆரம்பித்து கொண்டு தான் இருக்குது. இதில் எல்லாம் நினைவேந்தல் செய்து அந்த ஏற்பாடுகள் இன்னுமே முடியாத பட்சத்தில் இப்படி ஒரு பெரிய அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டுட்டு. மற்றது வந்து இங்கால பகுதிகளில் இருக்கிற மக்களும் வந்து வளமையாக வந்து பாதிப்புக்குள்ளாரவ. இங்கால கடல் வந்து அருகாமையில் இருந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து சரியான ஒரு வெள்ளம் ஒன்று ஏற்படும். இது அந்த ஆஞ்சி சந்திக்கு அந்த அதை சுற்றியுள்ள குடியிருப்புகள் இப்போ வந்து வெள்ளங்கள் வந்து போய்தான் இருக்கு. இது வந்து இந்த காக்கை தீவுக்கு போகிற வழி. இங்கால பகுதிகளில் இருக்கிற மக்களும் வந்து இந்த வளமையாக பெய்கிற மழைகளால் வந்து பாதிக்கப்படுறவ. அந்த இடம் வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ தண்ணியெல்லாம் ஓடி கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் மேகத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு. இதுகளுக்குலேயும் வீடுகள் இருக்குது. இதுகளுக்கு இருக்க மக்களும் வந்து கொஞ்சம் பாவம்னு தான் சொல்லலாம். பாருங்க, இங்கே தண்ணியும் வந்து பிரச்சனை. குழாய் தண்ணீரில் வர்றபடியாக வந்து ஓகே என்ற மாதிரி சொல்லிச்சினோம். இங்கே பகுதியெல்லாம் வந்து வளமையாக பெருமளவான வெள்ளம் வந்து வரும். சரி, இன்றைக்கு அதிகாலையில் வந்து யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி நிலவரம் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மந்தமான ஒரு அச்ச நிலைமையில் என்னென்னு சொல்கிறது, இன்னுமே மழை பொழியக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே வந்து வளமைக்கு திரும்பிக் கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏனெண்டா வெள்ளத்தால் இடம்பெயர்ந்து மண்டபங்கள் இருக்கிறார்கள். இப்போ வீட்டுகளுக்கு போயிட்டுனா இப்போ மழை பெய்யாவிட்டால் வந்து அப்படியோ இந்த நிலைமை வந்து மாறிடும். மழை பெய்து கொண்டே இருந்தால் வந்து இன்னும் ஒரு ஆபத்தான நிலைமைக்கு போகும். அப்படியோ தொடர்ந்து நாங்கள் இனி வந்து இங்கேருந்து வந்து கிளிநொச்சிக்கு போக போகிறோம். அதுக்கு பிறகு அடுத்தடுத்த இடங்களுக்கு போக இருக்கிறோம். தொடர்ந்தும் அப்படியே பார்த்து கொண்டுருங்க. இருக்கிற நிலவரம் எல்லாமே வந்து உங்களுக்கு அறியத்தாரோம்.